அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு குபேர மகிழ்ச்சிய சந்தோஷத்தை இந்த காலகட்டம் கொடுக்க போகுது. கும்பராசிக்கு ஜன்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு முதல் சுற்றாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு இரண்டாவது சுற்று, ஒரு சிலருக்கு மூன்றாவது சுற்றாகவும் இருக்கும். இதுல மெயினா இந்த இரண்டாவது சுற்று யார் யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்துருவார். அந்த சோதனைகளை சாதனைகளா மாற்றணும்னு நினைச்சாலும் கேதுவும் ராகுவும் சேர்ந்து தடைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எட்டாம் இடத்துல கேது, குடும்பஸ்தானத்துல ராகு. ஒரு மனிதனின் வாழ்க்கையை எந்த அளவுக்கு சிதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிதைச்சிருப்பாங்க. நான்காம் இடம் சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். அவர் வக்ரகதியில இருந்து சுகஸ்தானத்தை கிட்டத்தட்ட கெடுத்துட்டாருன்னு சொல்லணும். இப்ப வாழ்க்கையில சந்தோஷத்தை கெடுத்திருப்பார். சந்தோஷத்தை மீறி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல முயற்சி பண்ணணும்னா அது நமக்கு வருத்தத்தை ஏற்படுத்திடுது. சரி, கும்பராசிக்கு அவ்வளவு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமானா அந்த சொல்யூஷனுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த எல்லா கும்பராசி அன்பர்களும் தெரிஞ்சுக்கணும். என்னைக்குமே முப்பது வயசுக்கு மேல வாழ்ந்தவங்களும் கிடையாது, தாழ்ந்தவங்களும் கிடையாது. ஸோ ஒரேடியா நம்மள பிரச்சனைக்கு உள்ளாக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி சந்தோஷ பயிற்சியா மாறப்போகுதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏழரை சனி காலகட்டங்கள்ல சனி பகவான் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகளுக்கு ஜென்ம சனியா இருப்பார். ஆனா கும்பத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு காலம் ஜென்ம சனின்னு தான் சொல்லணும். அதிசாரம் வக்ரகம் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு காலமா இருக்கார். நான்கு வருஷமா என்ன அடி வாங்கிட்டு இருக்கீங்க கும்பராசி என்பர்கள்? அதுவும் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்துல நிறைய வருத்தங்கள் பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். மனசளவுல போராட்ட குணம்ங்கிறது உள்ளுக்குள்ள அதிகமா வந்துருச்சுன்னே சொல்லணும். நீங்க யாருக்கும் கெடுதல் பண்ணலனாலும் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாம இருந்தாலும் ஒரு நிம்மதி பெருமூச்சுங்கிறது இல்லை. யாருடைய தூண்டுதலும் இல்லாம சுற்றி உள்ளவங்க பகைவர்களா மாறுவாங்க. திருமணம் தடைப்படும், வேலை வாய்ப்புல பாதிப்பு ஏற்படும், வேலை பளு அதிகரிக்கும், கல்வியில சின்ன சறுக்கல் ஏற்படும், குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது குலைந்திருக்கும், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் கேஸ், வாழ்க்கையில சந்திக்காத சில அசிங்கங்களை அவமானங்களை சந்திக்கிறதுக்கான நேரம் ஏற்பட்டிருக்கும். திருமண வாழ்க்கை ஒரு கண்ணாடி மாதிரி, கல் இருந்தா ஒட்ட வைக்க முடியாதுங்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில பல முறை சகிச்சுட்டு போன சில விஷயங்கள் உங்களுக்கு வேதனைகளை உருவாக்கி இருக்கும். எந்த இடத்துலயாவது ஒரு நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நிச்சயமா நிம்மதி கிடைக்கும். மனம் வெம்பி அழுது மனம் வலித்து வாழ்க்கையை கடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, வாழ்க்கை வாழக்கூடிய தெய்வமா முருகப்பெருமான் உங்க கூட டிராவல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் முருகப்பெருமானுடைய அருள்ங்கிறது அளவில்லாத அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் நீங்க போது, எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட நடக்கவே நடக்காது, காணல் நீர் மாதிரி இருக்கு அப்படிங்கிற சில விஷயங்கள்ல கூட தீர்வு கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுவும் தனி மனித தாக்குதல். வேற யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது. நான் எடுக்கிற முடிவு தான் எனக்கு எதிரி, நான் செய்த சில சம்பவங்கள் தான் எனக்கு பிரச்சனை, நான் யாரை நம்பினனோ, நான் யார் மேல அன்பு செலுத்தினோ, யாரை எதிர்பார்த்தனோ, யார் மீது நம்பிக்கை வைத்தேனோ அவங்க தான் என்னை ஏமாத்தினாங்க. ஒரு வாட்டி பட்டா கடன், ஒவ்வொரு முறையும் கொடுத்து ஏமாந்தா அறியாமைன்னு சொல்ல முடியுமா? கர்மானு தான் சொல்லணும். காரணம், பணம் கொடுத்து ஏமாறுறது, பணம் கொடுக்க முடியாம ஏமாறுறது. வாழ்க்கையில பல சகிப்பு தன்மைகளை மறந்து செயல்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, ரொம்ப ரொம்ப புரிஞ்சிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்களை சுத்தி உள்ளவங்களுக்கு கம்மி. எதிலுமே ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இருந்தாலும் உங்களை எப்படி தோற்கடிக்கலாம்னு சுத்தி வேலை செய்யறாங்க பாருங்க, அதுதான் அதிகம். நீங்க பெரிய கலெக்டராகவே கூட இருக்கலாம், ஏன் அரசாங்க அதிகாரியா கூட இருக்கலாம், அலுவலரா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம். உங்களை நம்பி ஒரு பத்து பேருடைய உயிர் இருக்கு, உங்களை நம்பிதான் ஒரு ப்ரொஃபஷனே இருக்கு. நீங்க காவல்துறையில், ஏன் சினிமா துறை, எதுல வேணாலும் இருக்கலாம். ஊர் உலகத்துல உள்ளவங்க உங்களை பார்த்து உங்களை மாதிரி இல்லையேங்கிற வருத்தம் இருக்கும். ஆனா உங்களை சுத்தி உள்ளவங்க உங்களை கல் எறிவது மாதிரி எறிவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. உங்க அளவும் சரி அன்பும் சரி வீணடிக்கப்படும். அதாவது நம்பிக்கை ஃபெயிலியர் ஆயிடும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையில பல டஃப்பான தருணங்களை நீங்க நிறைய இடத்துல சந்திச்சிருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில தோல்வி அடையறதுக்கான காரணம் நிறைய பேர் கேட்கலாம். அதுக்கு முதல் காரணம் என்னன்னா நம்பி ஏமாறுவது தான். இந்த நம்பி ஏமாறுவதுங்கிறது என்னன்னா காதலிச்சு ஏமாற்றம் காண்பதுங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப அதிகம். முதல் காதல் தோல்வியுறுவதும் கும்பராசிக்கு தான். திருமணத்துக்கு முன்னாடி காதல் தோல்வியும் கும்பராசிக்கு தான். அதாவது திருமணம் காதலிச்சவங்களையே பண்ணா கூட அதுல சகிச்சுட்டு போறது யாருன்னா கும்பராசிக்காரர்கள் தான். கும்பராசியை பத்தி நிறைய சொல்லலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பிறர் செய்த தவறையும் இவங்க பொறுத்துப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க தவறு செய்யறாங்க, அவங்க பிடிச்சவங்களா இருக்காங்கன்னா அந்த தவறுல உண்மை இருந்தா அதையும் ஏத்துக்கக்கூடிய பக்குவம் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. தவற சரியா செஞ்சா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளிநாட்டு யோகம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஆனா அதுல பெருசா பயன் இருக்காது. குடும்பத்துல யோகமான ராசி கும்பராசி. ஆனா குடும்பத்துல மற்ற நபர்களால எந்த யோகமும் பெறாத ராசி கும்பராசி. குடும்பத்துல பாதிப்பு தான். சுத்தி உள்ளவங்களை சந்தோஷமா வச்சுப்பீங்க. சுத்தி உள்ளவங்க மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயம் விட்டு கொடுப்பீங்க. அவங்களுக்காக, சுத்தி உள்ளவங்களுக்காக உங்களால முடிஞ்ச நிறைய விஷயங்கள் செய்வீங்க. ஆனா சுத்தி உள்ளவங்க உங்களுக்கு பத்து பைசா கூட செய்ய மாட்டாங்க, ஒன்னும் கொடுத்து உதவி பண்ண மாட்டாங்க. யாருடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்காத திருப்பு முனைய ஏற்படுத்துறவங்க யாருன்னா கும்பராசிக்காரர்கள் தான். ஆனா எல்லார் வாழ்க்கைக்கும் ஒரு ஊன்றுகோலா இருக்கிறது யாருன்னா கும்பராசிக்காரர்கள் தான். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள். சில நேரத்துல தன்னுடைய குடும்ப நபர்களால தோற்கடிக்கப்படுபவர்களும் கும்பராசிக்காரர்கள் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்து போனது மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் கும்பராசிக்கு, மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கும், மிகப்பெரிய வரலாற்றை உருவாக்கி இருக்கலாம். ஆனா இனி வரும் நேரம் அப்படி இருக்காது. மனசுல நீங்க எந்த முடிவெடுத்தாலும் சரி கும்பராசி அன்பர்களுக்கு அதுல தக்க தருணம்ங்கிறது இனி வரும் காலகட்டத்துல வந்துரும். இந்த தக்க தருணம் உங்களுக்கு நல்லது சந்தோஷத்தையும் நல்லதொரு நிம்மதியையும் ஏற்படுத்தும் நிச்சயமா. கும்பராசி அன்பர்களுக்கு முக்கியமா ஒரு விஷயம், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பை கொடுத்து ஏமாறாதீங்க. நட்பை தவறா வழி நடத்துறவங்க கிட்ட அந்த நட்பை தொடராதீங்க. யார்கிட்டையும் எதிர்பார்ப்பை உருவாக்கிக்காதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டா இருங்க. அதாவது உங்களுடைய இண்டிவிஜுவல் சுய அறிவையும் சுய பெயரையும் கலங்கப்படுத்தாத அளவுக்கு வாழ கத்துக்கோங்க. யாருக்கிட்டையும் ஒரு பொறுப்புகளை, உங்க பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களே பொறுப்புகளை எடுத்து செய்யுங்க. புதிய வாழ்க்கைக்கான அத்தியாயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் பிறக்கும். இந்த ஜென்ம சனி முடிஞ்சதுக்கு அப்புறமா நிச்சயம் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே நேரத்துல உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்கோங்க. சாப்பாடு, அஜீரணம், முதுகு வலி, தலைவலி, பல்வலி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. முக்கியமாக ஷேர் டாக்குமெண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது, கடன் கொடுக்கும்போது சொந்த அண்ணன் தம்பியாகவே இருந்தாலும் எழுதி வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இதையும் மீறி ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் கல்யாணம் பண்ண கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், உண்மையாக இருந்தால் இருங்க, இல்லையா உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான் வழிபாடு நிறைய பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி வாழ்க்கையை வாழுங்க. என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த மாதிரி வாழ்க்கையில செயல்படுங்க. என்ன விஷயம் ஆசைப்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. கண்டிப்பா வெற்றி உங்க கையில். மன உளைச்சலிலிருந்து விடுபட அன்பை கொடுத்து அன்பை பெற்று அன்புடன் செயல்படுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.